வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக போராடியதைப் போலவே நாட்டை காப்பாற்றவும் போராடுவோம். வெற்றி பெற்ற வேட்பாளர் ஜோதிமணி கரூரில் பேட்டி. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கான வாக்கு எண்ணிக்கை 4ஆம் தேதி காலையில் துவங்கியது. கரூர் அடுத்துள்ள தளவாய்பாளையம் பகுதியில் செயல்படும் குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் வாக்கு எண்ணும் பணி கரூர் மக்களை தேர்தல் நடத்தும் அலுவலரும் கரூர் மாவட்ட ஆட்சியருமான தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற கரூர் நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் 54 வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். இதில் அதிமுக வேட்பாளர் தங்கவேல், காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி, பிஜேபி வேட்பாளர் செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா இவர்களுக்குள் தான் போட்டி நிலவியது. வாக்கு எண்ணிக்கை முடிவில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி 5,34,906 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக வேட்பாளர் தங்கவேல் 3,68,090 வாக்குகள் பெற்றார். பிஜேபி செந்தில்நாதன் 1,02,482 வாக்குகள் பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா 87,503 வாக்குகள் பெற்றார். வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணிக்கு வெற்றிக்கான சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் தேர்தல் அலுவலர் தங்கவேல். இதனைத் தொடர்ந்து ஜோதிமணி செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஊடக பலம் கிடையாது, எங்களுக்கு அரசு அமைப்புகளின் பலம் கிடையாது. உண்மையையும் உழைப்பையும் மக்கள் மட்டுமே நம்பிதான் நாங்க ஜெயிச்சிருக்கோம். அதனால மிக நிச்சயமாக அந்த வெற்றியின் பொருள் எங்களுக்கு புரியும். இந்தியாவை ஒரு மிகப்பெரிய அழிவு பாதையில் நரேந்திர மோடி கடந்த 10 ஆண்டு காலமாக நடத்தி சென்றிருக்கிறார். நாங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தே போயிருக்காங்க. அதற்கப்புறம் நாங்கள் ஈஸ்ட் வெஸ்ட் யாத்திரையும் தலைவர் தொடர்ந்து நடத்துனாங்க. இன்னைக்கு மணிப்பூர்ல 2 சீட்டுகளையுமே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த மணிப்பூர்ல அவ்வளவு கொடுமையை பாஜக இழைத்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சர்களையே ஒரு மகத்தான வெற்றியை ஈட்டின ஒரு முதலமைச்சராக 40க்கு 40 ஒரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் அந்த வெற்றியை அவ்வளவு எளிதாக நாங்கள் கை நழுவ விட்டுவிட மாட்டோம். மிக நிச்சயமாக இந்தியாவை காப்பாற்றுவதற்கு தேர்தலில் நாங்கள் எப்படி போராடணுமோ அதே போல இந்திய மக்களை காப்பாற்றுவதற்கு இந்திய அரசாங்கத்தை அமைப்பதற்கு நாங்கள் வரும் நாளையிலிருந்து நாங்கள் போராடுவோம்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.